ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம் 6ஆம் அத்தியாயம், வெளிமனதும் அடிமனதும். நம்முடைய மனதை மனவியல் நூலோரும் ஆன்மீக ஞானிகளும் பலவிதமாக பிரித்து பார்த்து விளக்கம் கொடுத்துள்ளனர். உண்மையில் நம்முடைய மனதானது அப்படி பிரித்து பார்க்கக்கூடிய வகையில் துண்டு துண்டாக இல்லை. ஆயினும் நாம் புரிந்து கொள்ளும் வசதிக்காக அதனை பிரிவுபடுத்தி விளக்கம் கொடுப்பதுதான் வழக்கம். அந்த வழக்கத்தை நாமும் பின்பற்றி மனதை தற்போது இரண்டாக பிரித்து அதன் செயல்பாட்டை புரிந்து கொள்ள முயல்வோம். நமது மனதை நாம் நமது வசதிக்காக வெளிமனம் மற்றும் அடிமனம் என இரு பிரிவாக பிரித்து விளக்கிக் கொள்வோம். நமது அனுபவங்கள் எல்லாம் ஏற்பட காரணமானது நமது அடிமனம். அதுதான் நமது இயல்பு. நமது இயல்புக்கேற்ற அனுபவம்தான் நமக்கு ஏற்படும். நமது அடிமனதுக்கு ஏற்ற அனுபவம்தான் நமக்கு ஏற்படும். நமது அனுபவங்கள் வெளிப்பட்டு அனுபவமாகும் இடம்தான் நமது வெளிமனம். இதனை கான்ஷியஸ் மைண்ட் என்று கூறுகிறோம். நமது அடிமனதை சப்கான்ஷியஸ் மைண்ட் என்று கூறுகிறோம். நமது கைவசம் உள்ளது கான்ஷியஸ் மைண்ட் மட்டுமே தான். சப்கான்ஷியஸ் மைண்ட் என்பது நமது கைவசமோ கட்டுப்பாட்டிலோ இல்லாதது. நாம் நமது வெளிமனதை கொண்டு அறிவுபூர்வமான முடிவுகளை எல்லாம் எடுப்போம். ஆனால் நமது முடிவுகளுக்கு நமது அடிமனது கட்டுப்பட்டது அன்று. நாம் எப்போதும் அன்புடன் இருக்க வேண்டும், எவரிடமும் கோபம் கூடாது, பயப்படக்கூடாது என நாம் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுத்திருப்போம். ஆனால் குறிப்பிட்ட சூழ்நிலையில் நம்மை அறியாமல் கோபம் வந்துவிடும், பயம் வந்துவிடும். நமது முடிவுகளையெல்லாம் மீறி கோபம் மற்றும் பயம் வந்துவிடும். இதற்கெல்லாம் காரணம் நமது அடிமனம்தான், நம் இயல்புதான். நமது இயல்பு எப்படி இருக்கிறதோ அப்படியே நாம் நம்மை அறியாமல் செயல்பட்டு விடுவோம். செயல்பட்ட பிறகுதான் நமக்கு தெரியும் நாம் இப்படி செயல்பட்டு விட்டோமே என்று. கோபம் வந்த பின்புதான் தெரியும் கோபம் வந்து விட்டதே என்று. சரி, நமது இயல்பு கோபப்படும் இயல்பு என்றே வைத்துக்கொள்வோம். 24 மணி நேரமும் நாம் கோபத்துடனேயே இருந்து கொண்டிருக்கிறோமா? இல்லை. நாம் அப்படி 24 மணி நேரமும் கோபத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதில்லை. நமது அடிமனதில் கோபப்படும் இயல்பு உள்ளது என்பது உண்மைதான். ஆனால் அது எப்போதும் வெளிப்படுவதில்லை. ஒரு குறிப்பிட்ட சந்தர்ப்பத்தின் போது அந்த சூழ்நிலைக்கேற்ப நமது அடிமனதில் உள்ள கோபம் வெளிப்பட்டு விடுகிறது. அப்படியென்றால் நாம் நெருப்பை கைகளால் தொடுகிறோம். நெருப்பு நமது கைகளை சுட்டு விடுகிறது. கைகளுக்கும் நெருப்புக்கும் உள்ள நேரடியான தொடர்பை நம்மால் அறிய முடிகிறது. ஒரு சூழ்நிலையில் நாம் கோபப்படுகிறோம் என்றால் நமது அடிமனது அந்த சூழ்நிலையோடு தொடர்பு கொண்டுள்ளது என்றுதான் பொருள்.
நமது அடிமனதால் சூழ்நிலைகளுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. நீங்கள் என் பக்கத்தில் நின்று கொண்டு என்னுடன் பேச முடியும். நம் இருவருக்கும் இடையே உள்ள இடைவெளி அதிகமாக இருந்துவிட்டால் நீங்கள் பேசுவதை என்னால் கேட்க முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் சத்தம் போட்டு பேசினாலும் அதிகபட்சம் 100 அல்லது 150 அடி தூரம் வரைதான் உங்கள் சப்தத்தை என்னால் கேட்க முடியும். அப்படி இருக்க பல்லாயிரம் கிலோமீட்டர் தூரத்திலிருந்து உங்களால் என்னுடன் பேச முடியுமா? அங்கிருந்து நீங்கள் பேசுவதை இங்கிருந்து என்னால் கேட்க முடியுமா? முடியும். நீங்கள் தொலைபேசியில் என்னுடன் தொடர்பு கொண்டு பேசும்போது உங்கள் பேச்சை தெளிவாக கேட்க முடியும். இங்கு என்ன நடந்திருக்கிறது? உங்களுடைய சப்தம் மின்காந்த அலைகளாக மாற்றப்பட்டு பல்லாயிரம் கிலோமீட்டர்களுக்கு அப்பால் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதை போன்ற நடைமுறைதான் நமது அடிமனதிற்கும் அது எதிர்கொள்ளும் சூழ்நிலைக்கும் இடையே நிகழ்கிறது. எந்த சூழ்நிலையானாலும் நமது அடிமனதை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. நமது வெளிமனதாக செயல்படும் நமது அறிவுதான் பாலமாக இருந்து செயல்படுகின்றது. நமக்கு ஏற்பட்ட சூழ்நிலையை நமது வெளிமனது எப்படி எடுத்து புரிந்து கொள்கிறதோ அப்படித்தான் அது அடிமனதுக்கு செல்லுகிறது. அதற்கேற்றபடி அடிமனது செயல்படுகிறது. நாம் கேள்விப்பட்ட ஒரு வேடிக்கை கதை. கப்பலில் பயணம் செய்த ஒரு பயணியின் கதை இது. கடல் பயணத்தின் போது கப்பல் ஒரு நாட்டின் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளது. மொழி தெரியாத அந்த நாட்டினுள் எவரும் நுழைய வேண்டாம் என அந்த கப்பலில் இருந்தவர்கள் தடுத்தும் அந்த பயணி ஏதோ ஒரு ஆர்வத்தில் அந்த நாட்டினுள் நுழைந்து விட்டார். அவர் நடந்து சென்ற வழியில் அழகியதோர் அரண்மனை தென்பட்டது. இவர் அங்கே போனதும் வாயிற் காவலர் இவரை வணங்கி உள்ளே அனுப்பி வைத்தார். உள்ளே இருந்த ஒரு அதிகாரி இவரை எதிர்கொண்டு வரவேற்று சில பணிப்பெண்களை அழைத்தார். அவருடைய மொழி புரியாவிட்டாலும் அவர்களது உபசரிப்பில் பயணி மிகவும் மகிழ்ந்து போனார். பணிப்பெண்கள் அவரை விருந்தினர் இல்லத்துக்கு அழைத்துச் சென்று அவருக்கு வேண்டிய உணவுகளை எல்லாம் பரிமாறினர். வேறு எதுவும் வேண்டுமா என்று பொருள்படும்படியாக அவர்கள் எதுவோ கேட்டதற்கு பயணியும் வேறு எதுவும் வேண்டாம் என்று கூறிவிட்டார். பணிப்பெண்கள் பயணியை வணங்கியவாறு வேலைப்பாடு அமைந்த அழகிய கண்ணாடி தட்டு ஒன்றை பரிசாக கொடுத்தனர். கண்ணாடி தட்டை பத்திரமாக எடுத்துச் செல்வது சிரமம் என்று கருதிய அவர்கள் பலமுறை வேண்டிக் கொண்டும் அந்த தட்டை வேண்டாம் என்று மறுத்துவிட்டார் அவர். பணிப்பெண்கள் மீண்டும் அவரை வரவேற்பு அதிகாரியிடம் அழைத்துச் சென்றனர். வரவேற்பு அதிகாரியும் பயணியிடம் ஏதோ கேட்டார். பயணியும் அது புரியவில்லை என்று கூறிவிட்டார். வரவேற்பு அதிகாரி வேறு சில பணியாளர்களை கூப்பிட்டு பயணியை வேறு ஓர் அரண்மனைக்கு அனுப்பி வைத்தார். புதிய அரண்மனையிலுள்ள அதிகாரியும் பயணியை விசாரித்தார். பயணிக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் நாட்டை சுற்றி காட்டுமாறு காவலர்களுக்கு உத்தரவிட்டதை மட்டும் ஓரளவு புரிந்து கொள்ள முடிந்தது. பயணியும் மகிழ்ச்சியுடன் அதற்கு சம்மதித்தார். அரண்மனை காவலர்கள் இவரை அலங்கரிக்கப்பட்ட ஒரு வரிக்குதிரை மீது ஏற்றி ஒவ்வொரு வீதியாக கூட்டிச் சென்றனர். பயணியும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரிக்குதிரையில் சவாரி செய்தார். தெருவெங்கும் மக்கள் ஆரவாரம் செய்து மகிழ்ச்சியை தெரிவித்தனர்.
இவரும் கைகளை உயர்த்தி காட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். அந்த கூட்டத்தினரிடையே பயணிக்கு தெரிந்த அவருடைய நாட்டைச் சேர்ந்த ஒருவரும் நின்று கொண்டிருந்தார். பயணி தனது மகிழ்ச்சியை அவருடன் பகிர்ந்து கொள்ள நினைத்து சைகை காட்டி அவரை கூப்பிட்டார். ஆனால் அந்த நபரோ பயணியை புறக்கணித்து கூட்டத்தினுள் மறைந்து போய்விட்டார். நமக்கு செய்யப்படும் சிறப்பைக் கண்டு இவருக்கு பொறாமை எதுவும் ஏற்பட்டிருக்குமோ என பயணி எண்ணிக்கொண்டார். இந்த கதையில் உள்ள வேடிக்கைத்தான் என்ன? இந்த நிகழ்வுகள் யாவும் பயணியின் கண்ணோட்டத்தில் நிகழ்ந்தவையாகும். ஆனால் உண்மையாக நிகழ்ந்தது வேறு. உண்மையில் நிகழ்ந்தது யாதெனில், பயணி முதலில் நுழைந்தது ஒரு அரண்மனை அன்று, அது ஓர் உணவு விடுதி. உணவுக்கு பின் கட்டணம் செலுத்துமாறு கோரித்தான் அலங்காரமான கண்ணாடி தட்டு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் கட்டணம் செலுத்த மறுத்ததால் அவர் நீதிமன்றத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். நீதிமன்றத்தை அவர் புதிய அரண்மனை என்று நினைத்து கொண்டார். அங்கும் அவர் கட்டணம் செலுத்தாத காரணத்தால் அவரை அவமரியாதை செய்யும் நோக்கத்துடன் வரிக்குதிரையில் ஏற்றி தெரு தெருவாக கூட்டிச் சென்று அவமானப்படுத்தினர். அந்த நாட்டு வழக்கப்படி வரிக்குதிரையில் திருடர்களைத்தான் ஏற்றி அழைத்துச் செல்வார்கள். இங்கு நமது அடிமனது எவ்வாறு செயல்படுகிறது? நமது வெளிமனதாகிய நமது அறிவு ஒரு சூழ்நிலையை எப்படி எடுத்துக்கொள்கிறதோ அதற்கேற்றபடிதான் நமது அடிமனம் செயல்படுகின்றது. பயணியானவர் நடந்த நிகழ்வை தனக்கு பிடித்தமான நிகழ்வாக புரிந்து கொண்டு விட்டார். அதனால் அவரது அடிமனம் அவருக்கு மகிழ்ச்சியையே கொடுத்துள்ளது. கப்பலுக்கு வந்த பிறகுதான் இந்த பயணி தனக்கு நேர்ந்தது என்ன என்பதை புரிந்து கொண்டார். இதே பயணி இதை போன்று இன்னும் ஒரு நாட்டுக்கு செல்கிறார். அந்த நாட்டிலும் இவ்வாறு ஒரு அரண்மனையினுள் வரவேற்கப்படுகின்றார். அது ஓட்டலாக இருக்குமோ என்று பயப்படுகிறார். உணவு பரிமாறிய பின் பணியாளர்கள் கட்டணம் கேட்பது போலவே தோன்றுகிறது. கட்டணம் செலுத்துகிறார். அவர்கள் வாங்க மறுத்துவிட்டனர். பணத்தை வாங்காமல் தன்னை தண்டித்து விடுவார்களோ என்று பயணி பயப்படுகிறார். இந்த நாட்டில் பயணி நுழைந்தது உண்மையிலேயே ஒரு அரண்மனைதான், அது ஓட்டல் அன்று. அவருக்கு கொடுக்கப்பட்டதும் உண்மையான வரவேற்பு தான். ஆனால் பயணி ஏதோ சூது இருப்பதாக நினைத்து கொண்டதால் அவருடைய அடிமனம் அவருக்கு ஒருவித கலக்கத்தையும் பயத்தையுமே ஏற்படுத்தியது. நமது அறிவு ஒரு சூழ்நிலையை எப்படி எடுத்து புரிந்து கொள்கிறதோ அப்படியே அடிமனதிற்குள் ஃபீடிங் ஆகிறது. நம்முடைய ஃபீடிங் தன்மைக்கேற்ப நம்முடைய அடிமனம் தனது இயல்புப்படி எதிர்விளைவு ரியாக்ஷன் புரிகிறது. அதுவே இன்பமாகவும் துன்பமாகவும் நமக்கு அனுபவமாகிறது.